Hara Hara Siva Siva Om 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 Hara Hara.
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்கிறோங்க. நம்ம இன்றைக்கி வந்துட்டு திருச்சியில் thiruverumpur ரோட்டில் வந்துட்டு koothapar அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்துட்டு maha kaleswari kovil ஒன்று இருக்குது. அந்த கோவிலில் அறுபத்தி ஒரு அடியில் வந்துட்டு sivan lingam வந்துட்டு சிலையாக வச்சுருக்கிறாங்க. நம்ம trichy சரௌண்டிங்லேயே பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் தான் அவ்வளோ உயரமான sivan lingam வந்து இருக்குது. அது நான் இது வரைக்கும் அவ்வளோ பெரிய sivan லிங்கத்தை வந்து நான் பார்த்ததே இல்லை. அதை அன்றைக்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்றைக்கி நம்ம அந்த கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம இன்றைக்கி அந்த கோவிலுக்கு போகிற வழி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொள்ளிடம் ஆற்று வழியாக வந்துட்டு திருச்சியிலேருந்து அந்த கல்லணை போகிற வழியில் இந்த வழியில் போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம ஏன் இந்த வழியாக வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வழி போகிற வழி எல்லாமே வந்துட்டு இவ்வளோ அழகாக இயற்கையாக இருக்கும், நேச்சுரலாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கொஞ்சம் நல்லா ஜில்லுன்னு இருக்கும். ஏன்னா வெயில் வந்து சம்மர் டைமில் அதனால் ஓவராக வெயில் அடிச்சிட்ருக்கு. அதனால் இந்த வழியாக போனால் கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கும், கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும், நேச்சுரலாக இருக்கும். சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே happy யாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வழியில் வந்துட்டு இருக்கிறோம். இதுக்கு இன்னொரு வழி ஒன்று இருக்குது. அந்த வழியில் வந்து பார்த்திங்கன்னா நேராக thiruverumpur பைபாஸில் வந்துட்டு வந்தீங்கன்னா பதினாலு கிலோமீட்டரில் வந்துட்டு அந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் போகிற வழி எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கிராமப்புறங்கள் வழியாக தான் உள்ளே போகிற மாதிரி இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக நம்ம அந்த கோவிலுக்கு வந்தாச்சு. அந்த கோவில் வந்துட்டு இங்கேருந்து தூரத்தில் பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்கள். பார்த்திங்கன்னா சுற்றி வளைச்சி வயல்வெளியாக இருக்குது. ஒரு வயலுக்கு நடுவில் தான் அந்த கோவில் அமைஞ்சிருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கேருந்தே செம்ம ஹைட்டுங்க, ஒரு தென்னை மரத்தை விட அதிக ஹைட்டில் இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு பாருங்கள். இந்த கோவிலோட ஓப்பனிங் டைம் பார்த்திங்கன்னா எனி டைம் ஓப்பனில் தான் இருக்கும். உள்ளே போகிறதுக்கு டிக்கெட் இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, ஃப்ரீ தான். அதே மாதிரி க்ளோஸ் பண்ணியிருந்தாலும் சொன்னீங்கன்னா அவங்களே வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அபிஷேகம் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம ரொம்ப நாளாக அந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தோம். ரொம்ப நாள் மொபைல்லேயே பார்த்துக்கிட்டே இருந்தோம், வீடியோவிலே பார்த்துக்கிட்டே இருந்தோம். நம்மளும் ஒரு நாள் நேரில் போயிட்டு வரணும் அப்படின்ட்டு இருந்தோம். அந்த ஆசை வந்து இன்றைக்கி தான் நிறைவேறி இருக்குது. மகா sivarathiri அன்னைக்கு ஆயிரம் லிட்டர் பாலில் வந்துட்டு இந்த சிவன்லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணதாக சொல்லப்படுது. இந்த கோவிலுக்கு உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு நோட்டீஸ் போட்டு ஒன்று வச்சுருக்கிறாங்க. இதுலேயே போட்டிருக்கிறாங்க, யூடியூப் ஷார்ட்ஸ் இதெல்லாம் எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. உள்ளே வந்துட்டு டான்ஸ் ஆடக்கூடாது, வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா மென்ஷன் பண்ணி போட்டிருக்கிறாங்க. கோவிலுக்கு உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா இடதுபுறத்தில் ஒரு பெரிய நந்தி சிலை ஒன்று வச்சுருக்கிறாங்க. இந்த நந்தி சிலைக்கு நேராக வந்துட்டு sivalingam அமைஞ்சிருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே அக்னி யாகம் வச்சுருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கண் வடிவத்திலே இருக்குது பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா அறுபத்தோரு அடி இருக்கிற sivan lingam பாருங்கள். எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்கள். செம்ம ஹைட்டுங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ளே வந்துட்டு எந்த டிசைனிங் இந்த மாதிரி எதுவுமே இல்லை. அந்த ருத்ராட்சல மாலை வந்து போட்டிருக்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு பட்டை அடிச்சிருக்குது அந்த சிவன் லிங்கத்துக்கு. மற்றபடி அதில் எந்த இதுவுமே இல்லை, அவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். சிவன் லிங்கத்துக்கு இடதுபுறமாக ஐம்பத்தி நாலு அடி maha kaleswari சிலை ஒன்று இருக்குது. அதே சிவலிங்கத்துக்கு வலதுபுறமாக ஐம்பத்தி ஒம்பது அடி மகா kaaleswarar சிலை ஒன்று வச்சுருக்கிறாங்க. இந்த சிலைகள் வடிவமைத்திருக்கிற விதம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நேர்த்தியாக இருக்குங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ பக்தியாக எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அங்கே ஒரு நாக சிலை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க பாருங்கள், ஐந்து தலை நாகம்.
அந்த ஐந்து தலை நாகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாறையிலே ஒரே கல்லில் அப்படி செதுக்குனதுங்க. அது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு ஒவ்வொரு இதுவும். இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த சைடு பாருங்கள், அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கூட அப்படியே நாகம் வந்து படம் எடுக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மகா kaaleswarar வந்துட்டு ஒரு அசுரனை வதம் செய்கிற மாதிரி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அந்த அசுரன் மேலே வந்துட்டு மகா kaaleswarar நிற்கிற மாதிரி. இதில் எங்கள் மகா kaaleswarar வந்துட்டு ஒவ்வொரு கையிலையும் ஒவ்வொரு ஆயுதம் ஏந்தி இருக்கிற மாதிரி வச்சுருக்கிறாங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா எட்டு கைகள் வச்சுருக்கிறாங்க. அதில் வந்துட்டு மானு, உடுக்கை, அம்பு, வேல் இதெல்லாம் வந்து பிடிச்சிருக்கிற மாதிரி வடிவமைச்சிருக்கிறாங்க. ஸ்டார்டிங்கில் வந்துட்டு இந்த மகா kaaleswarar சிலையும் அந்த மகா kaleswari சிலையும் வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் கலர்லேயே ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வடிவமைச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா எல்லாமே பெயிண்டிங் பண்ணி கலர் பெயிண்டிங் கொடுத்துருக்குறாங்க. இந்த கோவிலோட சுற்றளவு பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய அளவுலாம் இல்லை. ஏன்னா வயலுக்கு நடுவில் தான் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்குது, ரோட்டு ஓரத்தில் இருக்கிற மாதிரி. சுற்றிலும் பாருங்கள் ஃபுல்லாக வயல் தான், எல்லாம் நெல் நாற்று நட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாக ஒரு காட்டுக்குள்ளே தான் இந்த கோவிலே இருக்கிற மாதிரி இருக்குது.
கோவிலோட இடதுபுறத்தில் வந்துட்டு உள்ளுக்குள்ளே வந்து ஒரு சுரங்கம் மாதிரி வச்சுருக்கிறாங்க. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இயற்கை நீரூற்று sivalingam அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே ஒன்று வச்சுருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா sivalingam உள்ளே வந்துட்டு அந்த lingam உள்ளே வச்சுருக்கிறாங்க. அதில் வந்துட்டு இயற்கையாக நீரூற்று வந்துட்டு உள்ளே அப்படியே வந்துட்டு இருக்குது தண்ணி. அது பாருங்கள், உள்ளுக்குள்ளெல்லாம் தண்ணி தான் உள்ளே கிடக்குது. இதில் சரியாக தெரியலை, இன்னொரு இதில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இதில் பாருங்கள் தெரியுதா? lingam வந்து தெரியுது பாருங்கள். அதில் உள்ள ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உள்ளே இயற்கையாக ஊறின நீர் வந்துட்டு உள்ளே அப்படியே இருக்குது பாருங்கள். உள்ளே வந்துன்னா அந்த சிவலிங்கத்தை சுற்றி அப்படியே தண்ணி கிடக்குது. இதுக்குள்ளே போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சட்டை பனியன் இதெல்லாமே ஆண்கள் வந்து அணிஞ்சிருக்கக்கூடாது, அதெல்லாம் கழட்டிட்டு தான் உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க இதுலேயே. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்குங்க. நம்ம நிற்கிறது பார்த்திங்கன்னா அண்டர் கிரவுண்டு மாதிரி கீழே தான் இருக்குது. அதுக்கு மேலே பாருங்கள் கோவில் இருக்குது. இப்போ இந்த ஜலகண்டேஸ்வரர் lingam இருக்கிற இந்த அறையும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலேயும் இன்னொரு கோவில் இருக்குது. இது வந்து கீழே வந்துட்டு அண்டர் கிரவுண்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. இங்கிட்ட வந்துட்டு தியானம் மையம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறாங்க. இங்கே யாரும் அமைதி காக்கவும் மொபைல் யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லியும் மென்ஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம நிற்கிறதுக்கு மேலே வந்துட்டு இன்னொரு கோவில் இருக்குது. அதற்கு போகிற வழி வந்து பார்த்திங்கன்னா இந்த வலதுபுறமாக இருக்கிற அந்த படிக்கட்டு வழியாக தான் அந்த கோவிலுக்கு மேலே போகணும். அந்த கோவிலுக்கு பின்புறமாக தான் இந்த sivalingam வந்துட்டு அமைஞ்சிருக்குது. இந்த sivalingam வந்துட்டு தமிழ்நாட்டிலேயே இதுதான் மிக உயரமான sivalingam அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மகா kaaleswarar வந்துட்டு புலித்தோல் அணிஞ்சிருக்கிறாங்க பாருங்கள். அந்த மகா kaaleswarar சிலைக்கு வலதுபுறமாக பார்த்தீங்கன்னா இன்னொரு கோவில் ஒன்று சின்னதாக கட்டி வச்சுருக்கிறாங்க. இது வந்துட்டு இரண்டு சாமிகள் வந்துட்டு உள்ளே வச்சுருக்கிறாங்க. ஒன்று வந்து கிழக்கு வாசல் திரும்பியும் இன்னொன்று வந்துட்டு வடக்கு பார்த்த மாதிரியும் ஒரு சாமி வச்சுருக்கிறாங்க. இதில் பாருங்கள், உள்ளுக்குள்ளே ரொம்ப இருட்டாக இருக்குது. இது சாமி என்ன பேருன்னு மென்ஷன் பண்ணி போடலை, என்ன சாமின்னு தெரியலை. உள்ளுக்குள்ளே இருக்குது பாருங்கள், காளின்னு நினைக்கிறேன். இந்த சாமிக்கு இடதுபுறமாக பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி இன்னொரு சாமி ஒன்று வடிவமைச்சிருக்கிறாங்க. அந்த சாமியோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா மகா பைரவ பைரவி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க.
இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா நான் வரும்போது ரொம்ப சென்றான பகுதியில் தான் இருக்கும், மெயினில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனால் வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப காட்டுக்குள்ளே உள்ளே தள்ளி இருக்குதுங்க. இது மேக்ஸிமம் அவ்வளோவா வெளியே இருந்து வரவங்களுக்கு தெரியாது எங்கே இருக்குன்னு. அந்தளவுக்கு இந்த கோவிலில் வந்துட்டு உள்ளே தள்ளி தான் இருக்குது. இந்த கோவிலில் பின்னாடி பாருங்கள், பின்புறமாக இன்னும் வேலை நடந்துகிட்டு இருக்குது, எதுக்கோ பறிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த சிவலிங்கத்துக்கு பின்புறமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது சாமிகள் வந்துட்டு சின்ன சின்ன சிலைகளாக வடித்து வச்சுருக்கிறாங்க பாருங்கள். எல்லாமே இப்போ தான் அபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாம் பூ வச்சு அலங்காரம் பண்ணிட்டு ஜோடிச்சு வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அதே மாதிரி இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கடைகளுமே இல்லை. சுற்றி வளைச்சி ஒரு சின்ன கடைகள் கூட எதுவுமே எங்கிட்ட இல்லை. தன்னந்தனியாக ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த இதாக இருந்தாலும் வாங்குறதா இருந்தாலும் மெயினுக்கு தான் போய் ஆகணும், மெயின் ரோட்டுக்கு. இந்த கோவிலை சுற்றிலும் நிறையா பூச்செடிகள் இந்த மாதிரி அலங்காரத்துக்காக அழகுக்காக வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதிலலாம் யாரும் கை வைக்கக்கூடாது அப்படின்னு மென்ஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இங்கே மகா காளீஸ்வரி சிலையை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மகா காளீஸ்வரி சிலை நான்கு கைகளோட காட்சி அளிக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆயுதங்கள் ஏந்திய மாதிரி தான் வச்சுருக்கிறாங்க. இந்த மகா காளீஸ்வரி சிலைக்கும் மகா kaaleswarar சிலைக்கும் ரொம்பலாம் உயரம் வித்தியாசம் இல்லை. இது வந்துட்டு ஐம்பத்தி நாலு அடி, அது வந்து ஐம்பத்தி ஒம்பது அடி, நான்கு அடி வித்தியாசம் தான் இருக்குது. அதே மாதிரி sivalingam வந்துட்டு அறுபத்தி ஒரு அடி. நம்ம வந்துட்டு அவ்வளோ தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் தெரியாது. ஏன்னா அடிகள் வந்துட்டு ஹைட்டு வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, சின்ன சின்ன வித்தியாசத்தில் தான் இருக்குது. நான் தூரத்துலேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மூன்றுமே ஒரே ஹைட்டில் தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ பெரிய வித்தியாசம் ஒன்றும் தெரியலை.
கோவிலுக்குள்ளே நுழைஞ்சதுமே பார்த்தீங்கன்னா திருப்பெருங்கொற்றவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாமி வச்சுருக்கிறாங்க. இதை வழிபட்டுட்டு தான் மற்ற சாமியெல்லாம் வழிபடுற மாதிரி இருக்கும். இது ஒரே இடத்துல வந்துட்டு ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று வடிவமைச்சிருக்கிறாங்க பாருங்கள். ரெண்டு சாமிகள் ஒரே இடத்துல இருந்து நான் அன்னைக்கு தாங்க பார்க்குறேன். அது இந்த கோவிலில் தான் இருக்குது. அடுத்ததாங்க இயற்கை நீரூற்று ஜலகண்டேஸ்வரர் கோவில் வந்து கீழே இருக்குது. அதற்கு மேற்புறமாக ஒரு கோவில் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த கோவில் தான் மேலே இருக்குது பாருங்கள். அது வந்துட்டு மேலே இருக்குது. இந்த இயற்கை நீரூற்று sivalingam வந்துட்டு கீழே இருக்குது பாருங்கள். இதுதான் அதோட வழி. அதற்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த நந்தி சிலை வந்து வச்சுருக்கிறாங்க. இது வந்துட்டு நேர் வந்துட்டு அந்த sivan லிங்கத்துக்கு நேராக இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, இந்த நந்தி சிலை தான். பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குன்னு. அடுத்ததாக எனக்கு பிடிச்சதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த நாக சிலை தாங்க. எனக்கு இன்னுமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரே கல்லில் வந்துட்டு இந்த நாக சிலை வந்துட்டு வடிவமைச்சிருக்கிறாங்க. அது பார்க்குறதுக்கு எவ்வளோ நேர்த்தியாக இருக்குது பாருங்கள். எனக்கு இதை பார்க்க பார்க்க எனக்கு இது ஒன்று தான் அந்த கோவிலே ரொம்ப பிடிச்சிருக்குது. அடுத்ததாக அந்த சிவனுடைய திரிசூலம் பாருங்கள். அதில் வந்துட்டு எவ்வளோ இருக்குது பாருங்கள். அதுலேயே உடுக்கை வச்சுருக்கிறாங்க. அப்படியே உடுக்கைக்கு மேலேயே வந்துட்டு நாகம் படம் எடுத்து இருக்கிற மாதிரி வச்சுருக்கிறாங்க. அந்த திரிசூலத்துக்கு மைய பகுதியில் பாருங்கள் sivan lingam வந்து வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அது எவ்வளோ நேர்த்தியாக இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்றும் அப்படியே ஒரே திரிசூலத்தில் இவ்வளவும் வடிவமைச்சிருக்கிறாங்க பாருங்கள். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்குங்க இந்த திரிசூலம்.
மகாகாளீஸ்வரரோட சிலையில் வந்துட்டு அந்த ஒரு கையில் வந்துட்டு மானை வந்து பிடிச்சிருக்கிற மாதிரி காட்சி அளிச்சிருக்கிறாங்க பாருங்கள். கழுத்தில் வந்துட்டு நாகம் வந்து படம் எடுத்துருக்கிற மாதிரி அப்படியே வச்சுருக்கிறாங்க.
அருமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அந்த சிலையோட தோற்றம் வந்துட்டு நம்ம அந்த கோவிலோட பின்புறம் இருக்கிறதுனால இங்கேருந்து பார்க்கும்போது அந்த வியூ வந்து அந்த அளவுக்கு ஃபுல்லாக தெரியலை, கவர் ஆகலை ஃபுல்லாக. நம்ம பக்கத்தில் போய் நின்று பார்த்தா தான் ஃபுல்லாக பார்க்குற முடியுது. சின்ன பசங்கள்லாம் அது மேலே ஏறி நின்றுக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க அங்கிட்டு. இந்த கோவிலுக்கு ஐநூறுரூபா நன்கொடையாக வழங்கினா நம்ம வீட்டு அட்ரஸுக்கே பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இங்கே முன்னாடி என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இதை தாங்க நம்ம கிராஸ் பண்ணி வரணும். வரும்போதே பார்த்தீங்கன்னா பிள்ளையார் வந்து ரெண்டு பிள்ளையார் வச்சுருக்கிறாங்க முன்னாடி முன் போர்ஷனில். அது வேலை நடந்துகிட்டு இருக்குது, இன்னும் வந்துட்டு வேலை ஃபுல்லாக முடியலை. இப்போதைக்கு தார்பாய் மாதிரி வச்சு மேலே கட்டி வச்சுருக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு பார்க்கிங் வசதி பார்த்தீங்கன்னா கோவில் முன்புறமாகவே அமைச்சிருக்கிறாங்க. அங்கே பாருங்கள், ஒரு டூரிஸ்ட் வேன்லாம் நிற்கிது பாருங்கள். இப்போ தான் அதுலேருந்து ஒரு ஃபேமிலி வந்தாங்க. நம்ம பைக்கையும் பார்த்தீங்கன்னா அங்கே தான் பார்க் பண்ணி வச்சுருக்கிறோம். சின்னதாக தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, நல்லாயிருக்கு. கூட்டம் வந்து இப்போ அந்தளவுக்கு ஒன்றும் வரலங்க. இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா மதியம் கரெக்டாக பன்னெண்டரை ஆகுது. அந்தளவுக்கு ஒன்றும் கூட்டம் இல்லை, பரவாயில்ல, நார்மலாக தான் இருக்குது. ஆனால் ரொம்ப அமைதியாக இருக்குங்க கோவில். இது சுற்றி வளைச்சி பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா கோவில். சுற்றி வளைச்சி பாருங்கள் ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு, நல்லா அமைதியாக இருக்குது. இந்த கோவிலில் நம்ம வைக்கிற வேண்டுதல் வந்துட்டு கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் கோவிலுக்கு வந்துட்டு அதிகமாக வர்றது யாருன்னா ரொம்ப லாங்கிலேருந்து தாங்க வந்திருக்கிறாங்க. அவங்க தான் அந்த கோவிலுக்கு வராங்க. தீவிர sivan பக்தராக இருந்தால் கண்டிப்பாக அங்கே வருவாங்க. இந்த கோவில் வந்துட்டு இவ்வளோ அமைதியாக இருக்கிறதுக்கான முதல் காரணம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வளைச்சி உங்களுக்கே தெரியும் பாருங்கள். அங்கே ஒரு கோவில் ஒன்று இருக்குது. மற்றபடி இந்த சைடு எதுவுமே இல்லைங்க. எந்த ஒரு வீடோ கடைகளோ எதுவுமே இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா இந்த கோவில் வந்துட்டு அவ்வளோ அமைதியாக இருக்குங்க. கோவிலில் வந்துட்டு பணிகள் வந்துட்டு இன்னும் பாதி வந்து முழுமையடையாமல் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா கட்டிட வேலைகள்லாம் இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அங்கே பாருங்கள், மகா kaaleswarar சிலையை பார்த்தீங்களா? அந்த கோவிலை கூட அது எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் வந்ததுக்கு ஃபுல்லாக கோயிலை சுற்றி பார்த்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. நம்மளும் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கிறோம், பார்க்கலாம் நிறைவேறுதா அப்படின்னு சொல்லிட்டு. எங்கே இருந்து பார்த்தாலுமே இந்த கோவிலில் முதல்ல தெரியறது பார்த்தீங்கன்னா அந்த sivan லிங்கமும் அந்த மகா kaaleswarar kaaleswari அந்த சிலையும் மட்டும்தாங்க. ஏன்னா எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்கள். நான் தூரத்தில் இருந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா அப்படியே தெரிஞ்சிச்சு. செம்மையாக இருக்குங்க, போகிறதுக்கு மனசே வரல, அந்தளவுக்கு அழகாக இருக்குது. இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஒரு சின்ன சிலை மாதிரி வச்சுருக்கிறாங்க. அதுவும் ஒரு சின்ன கோவில் தான். அந்த மரத்தடியில் வச்சுருக்காங்க பாருங்கள், அரச மரத்தடியில் அங்கே ஒரு சிலை ஒன்று வச்சுருக்கிறாங்க. அதுவும் சாமி சிலை தான், அங்கே இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்ததுக்கு நம்மளும் சாமியை கும்பிட்டாச்சு. அடுத்தது கல்லணை பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற இடத்துலேருந்து கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டரில் தான் கல்லணை இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் நேரம் போய் கல்லணையில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படி சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நேராக வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். அடுத்தது நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye.
சாமி குலசாமி எல்லாம் சரி சாமி.